நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் ஒன்பது. முகிலன் கடை வரவும் வில்லியம் கடையில் உள்ள கண்ணன் என்ற புது பையனுடன் ஒரு டிவியை பழுது பார்த்து கொண்டிருந்தான். இன்னும் என் மேலே கோவமா வில்லி? உன்கிட்ட பேச முடியாதுன்னு தான் நான் எழுந்து கடைக்கு வந்தேன், இங்கேயும் வந்துட்டியா? சரி, நான் பேசினது தப்பு தான். நிலா கிட்ட மன்னிப்பை கேட்டு அவ உன்னை கூப்பிட்டு வர சொல்லி அனுப்பவும் தான் வந்தேன். வா வீட்டுக்கு போவோம். கலை வேற ரூம் உள்ள போயிடுச்சு. நிலா எப்படியும் உன்னை மன்னிக்கும். பாவம் அந்த பொண்ணு, யாரும் வேண்டாம் தானே எல்லாரையும் விட்டு வந்துச்சு. அந்த பொண்ணை போய் நிலா மேலே உள்ள அன்புல தான் முகில் வராங்க இவங்க எல்லாரும். நமக்கு நம்ம மூணு பேரை விட்டா யார் இருக்கா? நிலாக்காக அன்பையும் பாசத்தையும் காட்ட நாலு பேர் இருக்காங்க. அதை ஏன் தடுக்கணும்னு சொல்லு? எப்பவும் போல வரட்டும் போகட்டும். இந்த கான்ட்ராக்ட் எல்லாம் செய்ய வேண்டாம். நான் சூக்கா பேசி வேண்டாம்னு சொல்லிடலாம். வில்லியம் சொல்லவும், சரிடா, நீ சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். இப்போ நீ கிளம்பி வீட்டுக்கு வா. நான் மதிய சாப்பாட்டுக்கு கடையில் சொல்லிட்டு வந்துட்டேன். போகும்போது வாங்கிட்டு போகலாம். என்ன கொடுத்தா ரெண்டு பொண்ணுங்களும் அமைதியா வாங்கன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடா நீ, வில்லியம் சொல்லி சிரிக்க. பின்ன இப்போ ரெண்டு பேரும் இருக்கிற மூட்ல சமைக்க சொன்னா நம்ம கதி அவ்வளோதான், முகில் சொல்லிவிட்டு சேர்ந்து சிரித்திருந்தான். இவர்கள் இருவரும் பல முறை பேசி ஒத்திகை பார்த்து சர்வாவின் கான்ட்ராக்டை மறுக்க காத்திருக்க, அவனோ வேறொரு திட்டத்தோடு அவர்களுக்காக காத்திருந்தான். அவனின் அலுவலகம் சென்றவர்கள் அவனுக்காக சில நிமிடங்கள் காத்திருந்து பின் அவன் அறைக்குள் நுழைய சர்வேஸ்வரன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து வரவேற்றிருந்தான். சரியான நேரத்துக்கு வந்திருக்கீங்க. நல்ல நேரம் முடியும் முன்ன இந்த கோப்பில் கையெழுத்து போட்டு கொடுங்க. படிச்சு பார்த்துட்டு போட்டா போதும், சர்வா சொல்ல. அது சர்வா, எங்களுக்கு இதுல முன் அனுபவம் கிடையாது. இத்தனை பெரிய ஆஃபீஸுக்கு நாங்கள் வேலை பார்த்ததும் இல்லை. நீங்க ஏன் வேற நல்ல ஆளுங்களை வேலைக்கு தேடக்கூடாது? நாங்களே கூட விசாரிச்சு சொல்லட்டுமா? முகில் கேட்க, என்னாச்சு முகில்? உங்களுக்கு அனுபவம் தானே இல்லை, தொழில் தெரியும் தானே, அப்புறம் ஏன் யோசனை? எனக்கு ஓகே தான். இல்லை, பணம் போட்டு செய்யறீங்க, அதை எங்க வேலை கெடுக்கக்கூடாது இல்லையா? வில்லியம் சொல்ல, ஏன் இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுறீங்க? அதெல்லாம் எந்த தப்பும் வராது, நேர்மறையான எண்ணத்தோட கையெழுத்து போடுங்க. சர்வா சொல்லவும், எங்களுக்கு விருப்பம் இல்லை, உன் வீண் செலவுக்கு என்னால் துணை போக முடியாது. நீ இதை எங்களுக்காக தான் செய்கிறேன்னு நிலா சொல்லிட்டா. இந்த ஆஃபீஸ் போதாதா மருந்து வைக்க விநியோகிக்க? எங்களுக்கு உதவ நினச்சி நீ இதையெல்லாம் செய்யாத சர்வா. முகில் சொல்ல சர்வேஸ்வரன் இடியென வாய்விட்டு சிரித்து வைத்தான். அதில் நண்பர்கள் இருவரும் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னை பார்த்தா வீண் செலவு பண்ற மாதிரி தெரியுதா? உயிர் காப்பாத்துற மருந்துல தொழில் பண்றவன் தான். ஒரு பைசாவை கூட வீணா செலவு செய்ய மாட்டேன். ஏன்னா நான் இங்க தொழில் பண்ணணும், லாபம் பார்க்கணும். எனக்கு உண்மையாவே கோவையில் சப்ளை யூனிட் வேணும். என் தொழிலை விரிவுபடுத்த எனக்கு இந்த யூனிட் அவசியம். அப்புறம் கான்ட்ராக்ட் படிக்காம எதையும் நீங்க பேசியிருக்க கூடாது. இது உங்களுக்கான அனுபவம் கிடைக்க ஒரு வாய்ப்பு, அது உண்மைதான். ஆனா இதுக்காக நான் உங்களுக்கு காசு தர போறதில்ல. உங்க அன்பு இல்லத்துக்கு கொடுக்க போறேன். கோவைக்கு ஒதுக்கி இருக்கிற அஞ்சு கோடியில ஒரு கோடி அன்பு இல்லத்துக்கு கொடுக்க போறேன். அதுக்கு தான் இந்த கான்ட்ராக்ட். உங்களால உங்க அன்பு இல்லமே நல்லா இருக்கும். அதுவும் போக அங்க உள்ள நாற்பத்தஞ்சு பேரோட காலேஜ் படிப்பு செலவையும் நான் ஏத்துக்க போறேன். நீங்க கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போட்டா இதெல்லாம் நடக்கும். நீங்க முடியாதுன்னு சொன்னா எனக்கு உங்களை விட்டா ஆளா இல்ல. சர்வா பேசி நிறுத்தவும் வில்லியம் அவன் முன் இருந்த கோப்பை படிக்க முகிலும் வாசிக்க தொடங்கியிருந்தான். இருவரும் வாசித்து நிமிர சர்வா புன்னகையுடன் பேனாவை அவர்கள் முன் நீட்ட வில்லியம் ஒரு நொடி தயங்க முகில் அதை வாங்கி கையெழுத்து போட்டிருந்தான். பின் வில்லியமும் போட்டு கொடுக்க சர்வா முகத்தில் சாந்தமான புன்னகை. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க முகில்? என்ன நிலாவை இன்னும் நேசிக்கிறேன்னா, இல்ல உங்களையும் உங்க தன்மானத்தையும் சீன்றேன்னா? நீங்க என்ன என்னெல்லாம் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். நிலா என்கிட்ட தொழில் கத்துக்க வந்தப்ப சின்ன பொண்ணு, அதிர்ந்து கூட பேச தெரியாது. இதோ இப்ப காட்டுற கோபமான முகத்தெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. அவ சாந்தமும் அறிவும் தான் என்னை ஈர்த்தது. நாங்க மூணு வருஷம் ஒரே இடத்துல வேலை பார்த்துருக்கோம். நிலாவோட நிழலை கூட ஒரு நாளும் நான் தீண்டினதில்லை. எங்களுக்குள்ள கண்ணியமான நட்பு இருந்தது. அதான் இன்னைக்கும் இருக்கு, என்னைக்கும் இருக்கும். நிலாவை நான் நேசிக்கிறேன்னு எங்க வீட்டில் சொல்றதுக்கு முன்னாடியே அவளோட எனக்கு நிச்சயம் பேசிட்டாங்க. எங்க நிச்சயம் முடிஞ்சுதான் என் நேசத்தை நான் நிலாக்கு சொன்னேன். அதுக்கு அடுத்த வாரம் அவ காணாம போயிட்டா.
நான் வீட்டுக்கு ஒரே பையன் முகில். ஒரே பையனுக்கு எத்தனை சலுகையும் பாசமும் கிடைக்கும்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நான் இதுவரை எதுக்கும் காத்திருந்ததில்லை. நினைச்சது நடக்கும், எல்லாத்துலேயும் நடந்தும் இருக்கு. நான் நிலா எனக்கு தான்னு பெரிய மனக்கோட்டையை கட்டி வச்சிருந்தேன். அவளுக்கு என் காதலை, உனக்கு நான் இருக்கேன்னு ஒரு நம்பிக்கைய, ஆதரவை தராம விட்டேன். அவ விலகி நின்ன போலாம் கூச்சம் போலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் சட்டுன்னு நிலாவை சாதாரண புடவையில கழுத்துல தாலியோட பத்துக்கு பத்து ரூம்ல உங்க மனைவியா அவளை பார்த்த நிமிஷம் இவெல்லாம் எனக்கு ஒரு ஆளானதான் நினைச்சேன். நிலா உங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நீங்க நிலாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டீங்க, ஞாபகம் இருக்கா? அப்ப என்னையும் மீறி உங்களை நான் ரசிச்சேன். எத்தனை அழகான காட்சி தெரியுமா? என் அப்பா அம்மாக்கு அப்புறம் நான் ரசிச்ச இன்னைக்கும் ரசிக்கிற ஜோடி நீங்க. நிலா உங்களை பத்தி சொல்லவும் என் மனசுல இருந்த கோவம், வெறுப்பு எல்லாம் காணாம போயிடுச்சு. நீங்க இல்லைன்னா நிலா நிலை என்னன்னு யோசிக்கவும் நெஞ்சில ஒரு நிம்மதி. நிலா மேல எனக்கு இருந்த காதல் உண்மை. என் முதல் காதல் நிலாதான். ஆனா அதெல்லாம் கடந்த காலம். கலை சொன்னது போல அதை நினைச்சிட்டு நிகழ்காலத்தையும் இழக்க முடியுமா? பழசெல்லாம் இப்ப நினைக்கிறது கூட பாவம். இந்த சர்வேஸ்வரன் நினைச்சா எதையும் செய்ய முடியும்னு ஒரு தலக்கணம் எனக்குள்ள இருந்தது. என்னை விட எல்லா வகையிலையும் குறைவான ஒருத்தனை நிலா நம்ப காரணம் என்னன்னு யோசிக்கும்போது என்னை யாரோ கனவுல இருந்து எழுப்பி விட்ட உணர்வு. அதுக்கப்புறம் நான் உங்களை பத்தி விசாரிக்க சொல்லி முரளி கிட்ட சொன்னேன். உங்களை பத்தி அவர் சொன்ன தகவல்ல எனக்கு உங்க மேல அத்தனை மரியாதை முகில். ஒத்த பிள்ளையா வளர்ந்த எனக்கு மனசு விட்டு பேசக்கூட ஆள் இல்லை. என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் எல்லாரும் ஒரே ஸ்டேட்டஸ், ஒரே மாதிரியான சிந்தனையில இருந்தோம். ஏன்னா எல்லாரும் வீட்டுக்கு ஒரே பிள்ளை. நிலா, முரளி ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டு எனக்கு முகில் கூட நட்பு பாராட்ட ஆசை. நான் வில்லியமா பிறந்திருக்கலாம்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு உங்களை பிடிக்கும் முகில். வில்லியம்க்கும் உங்களுக்கும் நடுவில் இருக்கிற நட்பை அவ்வளோ பிடிக்கும். கலைக்கும் உங்களுக்கும் இடையில உள்ள சகோதர பாசம் பிடிக்கும். எங்கேயோ பிறந்த நீங்க நாலு பேரும் ஒன்னா ஒரு குடும்பமா இருக்கிறது பிடிக்கும். நானும் உங்களில் ஒருத்தனா இருக்க ஏங்கினேன், நெருங்கி வந்தேன். உங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில உதவ நினைச்சேன். நம்ம நெஞ்சுக்கு விருப்பமான ஒருத்தருக்கு எதையாவது செய்து பார்க்க மனசு துடிக்கும் இல்லையா? அந்த உணர்வு தான் எனக்கும். பணக்காரன் கூட சட்டுன்னு பழக முடிஞ்ச என்னால உங்க கூட பழக முடியல. என்னை எட்டியே நிறுத்தி நீங்க ஒதுக்கும் போது அவ்வளோ சங்கடம் எனக்கு.
முகில், நீங்க தன்மையான அன்பான மனுஷன். இதோ அன்பு இல்லம் பெயரை சொன்னதும் கையெழுத்து போட்டு கொடுக்கிற அளவுக்கு நல்லவர். நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். சத்தியமா என்னால உங்களுக்கு எந்த தீங்கும் வராது, என்ன நம்புங்க. உங்க மேல உள்ள நேசத்துல உங்களுக்கு எதையாவது நேரடியா செய்யணும்னு தான் இத்தனை நாளும் ஆசைப்பட்டேன். உங்களை சந்தோஷப்படுத்த அன்பு இல்லம் நல்லா இருந்தா போதும்னு தெரியவும் தான் இதை செய்ய முன் வந்தேன். இதோ இப்ப நீங்களும் சந்தோஷமா வேலை செய்வீங்க. உங்களுக்கு அனுபவம், எனக்கு என் எண்ணம் நிறைவேறின நிம்மதி. சர்வா அனைத்தையும் சொல்லி முடிக்க வில்லியம் எழுந்து வந்து அவனை அணைத்திருந்தான். முகிலனின் கண்கள் கலங்கி இருந்தது. இன்னும் உங்க கண்ணில் தூசியா உறுத்திக்கிட்டு தான் இருக்கேனா முகில்? சர்வா கேட்க, எங்களுக்கு பணம் உள்ளவங்களை பார்த்தா பயம். பணம் உள்ளவங்களை எதிர்க்க எங்ககிட்ட என்ன இருக்கு? எங்களுக்கு எங்க நிம்மதி மட்டுமே முக்கியம்னு வாழ்ந்ததால உங்களை ஒதுக்கி வச்சோம். நிலா நிறைய அழுதுட்டா சர்வா. அவளுக்கு எல்லாமா நான் இருக்கிறேன்னு நான் சொன்னாலும் அவளுக்கு அவ அம்மாவையும் அப்பாவையும் தேடுது. உங்க கண்ணியமும் பெருந்தன்மையும் நட்பும் புரிஞ்சாலும் காவியா பேசுனது போல வேற யாரோ நிலாவை பேசிட்டா என்னால தாங்கவே முடியாது. அன்னைக்கே அது காவியாவா இருக்கவும் தான் அமைதியா இருந்தேன். ஊருவாய மூட முடியுமா? அதான் ஒதுங்கி இருக்க முடிவு பண்ணோம். யாரோ நெருங்கினா நிலா காயப்படுவாளோன்னு எங்க எல்லாருக்கும் பயம். மற்றபடி நீங்க எனக்கு எதிரியெல்லாம் இல்லை. எனக்கு தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி சர்வா. நிலா உன்னை கல்யாணம் செய்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பான்னு தோணும். அதான் உன்னை நெருங்க பயம் எனக்கு. முகில், நிலா என்னோட இருந்தா நல்லா மட்டும்தான் இருந்திருப்பா. என்ன அது தொழிலுக்காக நடக்க இருந்த ஒப்பந்த கல்யாணம். ஆனா உங்களோட மட்டும்தான் நிலா நிறைவா இருக்கா. உங்க பெயரை சொன்னதும் நிலா கண்ணில் வர வெளிச்சமும் முகமெல்லாம் பூக்கிற சிரிப்பும் தான் முகில் அதுக்கு சாட்சி. நிலா இருக்க வேண்டிய இடம் முகில் தான். அன்புல கோடி பேருக்கு சமம் முகில். நீங்க என்ன இல்லைன்னு உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வருது சொல்லுங்க? இதை யோசிங்க. உங்களை பார்த்து எனக்கு பொறாம வருதே, அதை நான் என்ன செய்ய? சாரி சர்வா, நான் உங்களை புரிஞ்சுக்காம தப்பாவே நினைச்சிட்டேன். முகில் கூறவும் அவன் கைப்பிடித்து சர்வா இரு நிமிடம் அமைதியாய் நிற்க முகில் அவனை தோளோடு அணைத்து கொண்டான். அங்கே அவர்களுக்கிடையில் அழகாய் ஒரு புரிதல் பூத்திருந்தது. பின் ஒப்பந்தம் பற்றி பேசி ஒருவருக்கொருவர் சந்தேகங்கள் கேட்டு தெளிந்திருந்தனர்.
சர்வா வந்த வேலை முடிந்திருக்க கிளம்பி சென்னை, டெல்லி, பெங்களூர் என அவன் தொழிலை வளர்க்க சுற்றி கொண்டிருந்தான். ஊட்டியில் சக்தி அவனை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ராம் கொடுத்த தகவலில் சர்வேஸ்வரன் அவன் இல்லம் நோக்கி சென்றதை அறிந்திருந்தவள் அவன் தன்னை காண வருவான் என்று காத்திருந்தாள். ஆனால் அவனோ அவளையே மறந்திருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் பத்து. அவள் அவனிடம் பேசி வந்த பின் சர்வா அவளை தேடி வருவான் என காத்திருந்தாள். இரு நாட்கள் கழித்துத்தான் சர்வேஸ்வரன் அவளிடம் விடை பெறாது ஊருக்கு சென்று விட்டான் என அறிந்தவள் முதலில் மனம் சுணங்கி போனாலும் சுந்தரிடம் விவரம் கேட்டு அறிந்திருந்தாள். அதன்படி சுந்தரை அழைத்து செல்ல மீண்டும் சர்வா வருவான் என காத்திருக்க தொடங்கியிருந்தாள். அதற்கும் வில்லங்கம் வைக்க விமல் வந்து சுந்தரை அழைக்கவும் சுந்தர் அவளிடம் வந்து விமல் இல்லத்திற்கு செல்லும் செய்தியை கூறிவிட்டு சென்றிருந்தார். இனி சர்வா எப்போது வருவான் என மனம் கேள்வி கேட்டது. சென்னையிலிருந்து இங்கு தஞ்சம் தேடி வந்த பின்னர் எந்த ஆணையும் நட்போடு கூட நெருங்க விடாத சக்திக்கு இன்று சர்வாவை நெருங்கும் எண்ணங்கள் தோன்றுகிறது. ஆணின் வாசனையே அவளின் வாழ்வில் இனி இல்லை என்றே இருந்தவளுக்கு இதோ முதல் சலனம். நாட்கள் அதன் வேகத்திற்கு ஓட சர்வா தொழிலில் அவனை ஈடுபடுத்தி கொண்டான். தாரிணி பார்க்கும் பெண்களின் புகைப்படங்களை பார்த்து அவனின் விருப்பத்தை கூறியிருந்தான். இனிதாய் பெண் பார்க்கும் படலமும் நிறைவு பெற்றிருக்க அவனின் நிச்சயதார்த்த வேலைகள் தொடங்கியிருந்தது. சர்வாவின் திருமண விவரம் அறிந்த முகில் மனதார அவனுக்காக கடவுளை பிரார்த்தனை செய்திருந்தான். சர்வேஸ்வரன் வாழ்வு இனிதாய் மலர வேண்டும் எனவும், அப்படி நடந்தால் விரதம் இருந்து பழனிமலை முருகனை காண பாத யாத்திரை வருவதாகவும் வேண்டிக் கொண்டான். இங்கே சக்திக்கு சர்வாவை தேடியது. ஆனால் இவளை அவன் நினைவு வைத்துக் கொள்ள இவள் என்று நன்றாய் பேசியிருக்கிறாள். அவளின் கடந்த கால கசப்புகள் அவளை காயப்படுத்தி இருக்க எந்த ஆணையும் உதவிக்கு கூட நெருங்காது தனியே நிற்கிறாள். அவள் அறிந்த ஆண்கள் அனைவரும் சுயநல பேய்களாய் போய்விட அவளையும் மதித்து அவளோடு இன்முகமாக பேசிய ஒருவன் சர்வேஸ்வரன்தான். அவனே வந்து பேசிய போது எல்லாம் அவனிடம் நெருப்பை அள்ளி வீசிவிட்டு இப்போது அவனையே தேடும் இந்த மானம் கெட்ட மனதை என்ன செய்ய? முழுதாய் மூன்று மாதம் முடிந்திருந்தது. அன்று ராம் வாசிக்க வரவும் மெல்ல அவனிடம் பேச்சு கொடுத்தவள் அவனின் திருமண செய்தி அறிந்து அதிர்ந்து போயிருந்தாள். ராம் சர்வேஸ்வரன் மணந்து கொள்ளப் போகும் பெண்ணை பற்றி விவரங்கள் கூற சக்தி அதையெல்லாம் காதில் வாங்கவே இல்லை.
அவளின் உலகம்தான் சுற்றுவதை நிறுத்திவிட்டதே. அன்று இரவு உண்ணாது படுக்கையில் கிடந்து கதறி அழுதவளுக்கு ஏன் இந்த தவிப்பும் துடிப்பும் என்று புரியவே இல்லை. அடுத்த நாள் காலை எழுந்தவள் குளிர்ந்த நீரில் தலை குளித்து அவனையும் அவனின் நினைவுகளையும் தள்ளி வைத்திருந்தாள். தள்ளி வைத்ததாக அவளே அவளை ஏமாற்றிக் கொண்டாள். சர்வாவை கண்ட நாளிலிருந்தே அவளுக்கு பிடிக்கும். அவனின் ஏட்டிக்கு போட்டியான பதில்கள், கோட்டீஸ்வரன் என்று பகட்டு காட்டாது ராமுடனும் ராமின் குடும்பத்துடனும் அவன் கொண்டிருந்த நட்பு, ராமிற்கு பாடம் சொல்லிக் கொடுத்ததோடு அல்லாது ராம் வாசிக்க அதிகமாய் நாவல்கள் கொடுக்க வேண்டாம் என்று அவனுக்காக சக்தியிடம் அவன் வைத்த வேண்டுகோள், அதிலிருந்த அக்கறை என சர்வேஸ்வரன் அவளை கவர்ந்திருந்தான். அவனின் தோற்றம், அவனின் சாந்தமான புன்னகை என சக்திக்கு அவனை பிடிக்கும் தான். ரகசியமாய் பல நாள் ரசித்தும் இருக்கிறாள்தான். அவனை பற்றி அறிந்திருந்தது கொஞ்சம்தான். அவனின் காதலின் மீது அவளுக்கிருந்த வியப்பும் ஈர்ப்பும் தான் அவன் மீது சலனம் வர காரணம். காதலித்த பெண்ணிற்கு நல்லதை மட்டுமே வேண்டும் அவனின் நற்குணம் அவளை நேசிக்க தூண்டியிருந்தது. மெல்ல அவளின் உள்ளே நேசம் பூக்க தொடங்கிய நேரம் சர்வா சட்டென காணாமல் போயிருந்தான். தனக்கு என்ன தகுதி இருக்கிறது அவனை அடைய என எண்ணிய நிமிடம் அனைத்தும் அவளுள் அடங்கி போக எப்போதும் போல இயற்கையும் புத்தகமும் அவளின் துணையாக மாறி நின்றது. சென்னையில் தாரிணி காலில் சக்கரமில்லாத குறையாக ஓடி ஓடி வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஒரே மகனின் திருமண நிச்சயம், அதுவும் அவர் பார்த்த பெண். மகனுக்கும் பிடித்திருக்க வேறு என்ன வேண்டும் அவருக்கு? மகனை திருமண கோலத்தில் காண வேண்டும் என எத்தனை நாள் காத்திருப்பு அந்த தாய்க்கு. சர்வேஸ்வரன் அனைத்தையும் அவர் விருப்பப்படியே விட்டிருந்தான். சர்வேஸ்வரன் அன்று சீக்கிரமே இல்லம் வந்திருந்தான். அறைக்கு சென்று அவனை சுத்தம் செய்து வந்தவன் பசிக்கிறது என்று கூறவும் மாலை மூன்று முப்பது மணிக்கே அவன் முன்னே மசாலா டீயும் பன்னீர் பக்கோடாவும் பரிமாறப்பட அதை ஆசையாய் உண்டிருந்தான். தாரிணி மகனை இன்முகமாய் பார்த்திருக்க அவரின் அலைபேசி இசைத்தது. ஹலோ அக்கா. ஆமா, இன்னும் பத்து நாள் தானே இருக்கு. பொண்ணு ரொம்ப அழகு, நம்ம சர்வேஷ் போல அவளும் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். சரியா சொன்னீங்க. நிச்சய பத்திரிகை அடிக்கும்போது தான் நாங்களும் அதை பேசி சந்தோஷப்பட்டோம். சர்வேஸ்வரனுக்கு சக்தி தானே துணை. என் மகன் ஈஸ்வருக்கு ஏத்த சம்பூர்ண ஆவ. தாரிணி சொல்லி மகிழ தாயின் சக்தி என்ற உச்சரிப்பில் சர்வாவிற்கு சட்டென சக்தியின் முகம் நினைவுக்கு வர கையில் இருந்த பக்கோடாவை கீழே போட்டவன் தலையில் அடித்து கொண்டான். பின் அவசரமாய் அறைக்கு சென்று அவனுக்கு தேவையானவற்றை ஒரு பையில் எடுத்து வைத்தவன் அந்த பையோடு கீழே வந்தான்.
டேய் சர்வா, எங்க கிளம்பிட்டு இருக்க? இதென்ன கையில? நான் மாறிட்டேன்னு சொல்லி நீங்க சந்தோஷப்படுறீங்க தானே? என் மாற்றத்துக்கு காரணமான ஒருத்தி இருக்கா. அவளுக்கு உன் பையன் நன்றி கூட சொல்லாம வந்துட்டான். அவ பேர் ஆதிசக்தி. அவளையும் நேர்ல பார்த்து நிச்சயத்துக்கு கூப்பிட்டு வரேன். ரெண்டு நாள்ல வந்துடுவேன். நீங்க எந்த கவலையும் படாம நிச்சய வேலையை பாருங்க. கண்ணா, ஃபோன் செய்து பேசி அவளை இங்க வர சொல்ல. அவன் நம்பர் என்கிட்ட இல்லம்மா. வேற யாருக்கும் தகவல் சொல்லி வர சொல்லலாம் தானே? இந்த நேரத்துல நீ பயணம் பண்ண வேண்டாம் கண்ணா. அம்மா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க? தயவு செய்து இந்த ஒரு முறை மட்டும் என்னை என் இஷ்டம் போல போயிட்டு வர விடுங்க ப்ளீஸ். அந்த பொண்ணுக்கு நான் நன்றி கூட சொல்லலை. சரி, இந்த முறை விடுறேன். இனி அடுத்த ஊருக்கு கிளம்பினா அது உன் பொண்டாட்டி கூட தான் இருக்கணும், புரியுதா? சோ ஸ்வீட் அம்மா. அப்பா கிட்ட சொல்லிடுங்க, நானும் சொல்லிடுறேன். சர்வா சொல்லிவிட்டு கிளம்பியவன் பயண நிறுவனத்தின் உதவியால் பயணச்சீட்டு பெற்று இரவு ஒன்பதரை மணிக்கு ஊட்டி சென்றிருந்தான். இந்த நேரத்தில் அவளின் வீட்டின் முன் சென்று நிற்பது அநாகரிகம் என்று தோன்ற எப்போது விடியும் என்று காத்திருந்தான். அடுத்த நாள் காலையில் ராம் வந்திருக்க அவனை கண்டதும் சர்வா நெருங்கி அணைத்திருந்தான். அண்ணா, கல்யாணம்னு சொன்னதும் முகத்துல தேஜஸ் தெரியுதே, எப்படி இருக்கீங்க? போன முறை நான் பேசினப்ப கூட சொல்லல. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் அண்ணா. சக்தி அக்கா கூட எத்தனை முறை உன்னை கேட்டாங்க தெரியுமா? நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னேன், வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பார்த்தா அவங்க கூடவும் பேசுங்க. எனக்கும் பதில் சொல்ல கொஞ்சம் கேப் விட்டு பேசுடா. நீ ஏன் பேசிட்டு இருந்தா எப்படி? நான் நல்லா இருக்கேன். எனக்கு இங்க வர எண்ணமே இல்லை. இப்போ கூட சக்திக்காக தான் வந்தேன். அந்த பொண்ணு தான் நான் தெளிய காரணம். ஒரு நன்றி கூட சொல்லாம போயிட்டேன். அதான் சக்திக்கு நன்றி சொல்ல வந்தேன். சரிதான், உங்களை தெளிய வச்சுட்டு அந்த அக்கா அரலூசா போயிடுச்சு. இப்பெல்லாம் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கு. சரி, நீங்க போய் பாருங்க, எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, வரேன். ராம் விடைபெறவும் சர்வா புன்னகைத்து விடை கொடுத்திருந்தான். அடுத்த நாள் காலை சர்வா எப்போதும் போல நூலகம் செல்ல அவனை கண்டதும் சட்டென சக்தி கண்கலங்கி போனாலும் அவளின் முகத்தில் அதே கடுகடுப்பு. என்ன வேணும்? கோமா சக்தி, உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க. உன்னோட பேசணும், வெளியே கார்டன் வரியா? என்ன பார்த்தா உங்களை போல வேலை வெட்டி இல்லாத ஆள் போல தெரியுதா? ஹலோ, இங்கே யாரும் வெட்டியாலாம் இல்லை, சும்மா வீம்பு பண்ணாமல் எழுந்து வா. இது லைப்ரரி, இங்கே கத்தினா நல்லா இருக்காது. வா சக்தி, நீ என்னை தேடினேன்னு ராம் சொன்னான், ப்ளீஸ் சாரி. அவன் முகம் சுருக்கி கெஞ்ச இவள் எழுந்து தோட்டத்திற்கு சென்றாள்.
முதல்ல நன்றி சக்தி. நீ சொன்ன சில விஷயங்கள் எனக்கு நிறைய தெளிவை கொடுத்து என் மனசோர்வை நீக்கி இருக்கு. சட்டுன்னு யோசிச்சு உடனே கிளம்பி போயிட்டேன். உனக்கு நன்றி கூட சொல்ல முடியல. கோவை சென்றதை பற்றி பகிர்ந்தவன் அவளுக்கு மீண்டும் நன்றி கூறியிருந்தான். நீ என்னோட வா சக்தி, உனக்கு இப்போ நிலாவையும் முகிலையும் அறிமுகம் செய்து வைக்கிறேன். இல்லை வேண்டாம். என்னம்மா இன்னுமா என் மேல கோவம்? சத்தியமா ஆர்வ மிகுதியில தான் சொல்லாம போயிட்டேன். இனி அப்படி நடக்காது. நீ முதல்ல உன் ஃபோன் நம்பர் கொடு. என்கிட்ட மொபைல் இல்லை. உண்மையா சொல்றியா? நான் யாருடையாவது பேசி பார்த்திருக்கீங்களா? உண்மையாவே என்கிட்ட இல்லை. சரி, நான் வாங்கி தரேன். அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீங்க இத்தனை தூரம் வந்து என்னை பார்த்ததே போதும். உன்னை பார்க்க தான் சக்தி வந்தேன். எல்லா வேலையும் விட்டு உனக்கு நன்றி சொல்லத்தான் வந்தேன். இப்ப நன்றியோட மன்னிப்பும் கேட்குறேன். ப்ளீஸ் சக்தி. மன்னிப்பெல்லாம் வேண்டாம். சரி விடுங்க. இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீயும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். எனக்கு என்ன குறை? நான் இதோ இந்த இயற்கையும் புத்தகமும் அரவணைக்கிற இடத்துல நிம்மதியா இருக்கேன். சரி சொல்லு, உனக்கு ஏன் விவாகரத்தாச்சு? சர்வா கேட்ட கேள்வியில் சக்தி அவனுக்கு விரக்தியான புன்னகையை கொடுத்திருந்தாள். சொல்லு சக்தி, என் வலியை போக்குன தேவதனி. உனக்கு என்னால முடிஞ்ச ஆறுதலை தரதான் கேட்கிறேன். பகிர்ந்தாதான் வலி குறையும். சர்வா சொல்லவும் அமைதியாய் அவன் அருகில் வந்து அமர சர்வேஸ்வரன் அவளின் கைப்பிடித்து அழுத்தம் தர சக்தி உடைந்து அழுதிருந்தாள். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து நிறைவு பெற்றது. இதற்கடுத்த அத்தியாயங்களில் சக்தி சொல்ல போகிற அவளோட கடந்த காலம் ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அதிலிருந்து மீண்டு தன்னைத்தானே மாற்றிக்கிட்ட சக்தியை தான் நம்ம இதுவரைக்கும் பார்த்துருக்கோம். இனிவரும் சில அத்தியாயங்களில் அவளின் கடந்த காலம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.